Welcome to Miss Cook 135 channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா கொத்தமல்லி சட்னி. கொத்தமல்லினாலே பசங்க தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இட்லி தோசைக்கு ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் இது. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷாக இருக்கும். கூட 2 இட்லி, கூட ஒரு தோசை எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். பச்சை மிளகாய், பூண்டு, தேங்காய் இதே மாதிரி எடுத்துக்கோங்க. உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் புளியும் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் புளி எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து உடச்சக்கடலை போட்டுக்கோங்க, தேங்காய் போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே புளி, அதுக்கு மேலே மல்லிச்செடி போடுங்க. அப்போ தான் வந்து கீழே நல்லா அரைப்பட்டு மேலே இருக்கிறது நல்லா அரையும். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு நல்லா வெடித்த உடனே நல்லா வெடிச்சிடும். வெடித்த உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க, 2 இல்லை 3 போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் தாளித்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னா இப்போ வந்து நான் தண்ணியாக வச்சுருக்கிறேன். சட்னி வந்து தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். இதில் நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு வதக்குங்க எப்பயுமே. இன்னொரு விஷயங்க, சட்னி தேங்காய் சட்னியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சட்னியாக இருந்தாலும் நீங்கள் வதக்குனதை வந்து அது மேலே ஊற்றிட்டு உடனே கிண்டிடாதீங்க. நீங்கள் எப்போ சாப்பிட போகிறீங்களோ அப்போ கிண்டி சாப்பிட்டாதான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் வதக்கிட்டு அந்த சட்னியில் ஊற்றிட்டு பாருங்கள், என்னோடய சட்னி வந்து நல்லா லிக்விடாக இருக்குது. இதில் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் சாப்பிட்றீங்களோ அப்போ கிளறி சாப்பிடும்போது அது வேறு ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.